அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு அறிவுரையை உலகத்திற்கு சொன்னார்கள். குல்லுக்கும் ராயின், உங்களில் ஒவ்வொருவருமே பொறுப்பாளிகளாக இருக்கிறீர்கள். இப்போ மசூலுன் அன் ரஅய்யத்திஹி, தங்களுக்கு பொறுப்புக்கு கீழே உள்ளவர்களை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்புக்கு கீழே இருப்பவர்களை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். ஒல் இமாமு ராயின், இமாமாக இருக்கக்கூடியவரும் பொறுப்பாளியாக இருக்கிறார். இப்போ மசூலுன் அன் ரஅய்யத்திஹி, அவர் தனது பொறுப்புக்கு உட்பட்டவைகளை பற்றி விசாரிக்கப்படுவார். வர்ரஜுலு ராயின் ஃபி அஹ்லிஹி, ஒவ்வொரு ஆண் மகனும் தன் குடும்பத்திற்கு பொறுப்பாளியாக இருக்கிறான். வ மசூலுன் அன் ரஅய்யத்திஹி, அவனுடைய குடும்பத்தினரை பற்றி அவனுக்கு கேள்வி கேட்கப்படும், விசாரிக்கப்படுவான். வல் மர்அத்து ஃபி பைத்து ஜௌஜிஹா ராயியத்துன், வீட்டிலே ஒரு பெண்மணி வந்து நிர்வாகியாக பொறுப்பாளியாக இருக்கிறாள். இப்போ மசூலுன் மசூலத்துன் ராயத்திஹா, அவளது பொறுப்புக்கு உட்பட்டவைகளை பற்றி அவள் விசாரிக்கப்படுவாள். ஒல் ஹாதிமு ஃபி மாலி செய்யிதிஹி, ஒரு தலைவனுடைய ஒரு முதலாளியுடைய நிர்வாகத்திற்கு பணியாளனாக இருக்கக்கூடியவன், நிர்வாகியாக இருக்கக்கூடியவன், அவனை கீழே உள்ளதை பற்றி என்ன செய்வான், அவன் விசாரிக்கப்படுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த பொறுப்புகளை சுமப்பதை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருவரும் சுமந்திருக்கிற பொறுப்புகளை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப பொறுப்பு இருக்கிறது. அவங்க நம்ம குடும்பத்தை மட்டும் கவனிக்க நம்ம பொறுப்பு அவ்வளவுதான். ஒரு நிறுவனத்தை நடத்தினா அது பற்றிய ஒரு பொறுப்பு தான் உங்களுக்கு இருக்கிறது. ஒரு சின்ன ஒரு பகுதிக்கு தலைவராக இருந்தால் அதை பற்றி மட்டும் கேட்கப்படுவார். ஒரு நாட்டுக்கு தலைவராக இருந்தால் கூட அது அந்த அளவுக்கு ஒரு விசாரிக்கப்படுவார். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்கெல்லாம் பொறுப்பாளியாக இருக்கிறாங்க? நான் அல்லாஹுடைய தூதர் என்கிற ஒரு பொறுப்பை சுமந்திருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் என்ற பொறுப்பை சுமப்பதாக இருந்தால் அதுக்குள்ளே அடங்குற அத்தனைக்கும் அவங்க தான் பொறுப்பாளி.
அல்லாஹ் கேட்பான், அல்லாஹ் அவர்களை விசாரிப்பான் என்பதற்காக தன்னுடைய பொறுப்பில் உள்ள அனைத்து விஷயங்களையும் அவர்கள் கவனம் செலுத்தினார்கள். நம்மள அவ்வளோ கவனம் செலுத்த வேண்டிய தேவையில்லை. அவர்கள் தன் பொறுப்புக்கு கீழே உள்ள எல்லா விஷயத்தையும், எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க விட்டுவிடக்கூடாது. விவசாயத்தை விடக்கூடாது, வியாபாரத்தை விடக்கூடாது, கொடுக்கல் வாங்கலை எல்லாத்தையுமே தலையிட வேண்டும். அதே மாதிரி சின்னவர்கள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் எல்லா தரப்பினருடைய, அதே மாதிரி துன்யாவுடைய ஆகிரத்து சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்கள்லையும் இந்த மக்கள் ஒழுங்காக நடக்கணும் என்பதற்கு அவங்க பொறுப்பாளி, அவங்க செய்கிற பொறுப்பை ஒழுங்காக செஞ்சிடணும் என்ற அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை நமக்கு சொன்னார்களோ அந்த விஷயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நடந்தார்கள். அவங்க தான் எல்லாத்துக்கும் பொறுப்பாளி. பொறுப்பாளியாக இருக்கக்கூடியவர்கள் அனைத்து விஷயத்திலும் எப்படி கவனம் செலுத்தினார்கள், பொறுப்பாளியாக நடந்து கொண்டார்கள் என்பதை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக சமுதாயத்தில் ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள் இருக்கிறோம். ஆனாலும் சின்ன விஷய சின்னவர்களை நம்ம கண்டுகொள்வது கிடையாது. அவங்களுக்கு ஒரு உரிமை இருப்பதாக கூட நம்ம நினைப்பது கிடையாது. சிறுவர்கள், குழந்தைகள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உனக்கு என்ன தெரியும் போ என்று சொல்லுவோம். ஒரு விஷயத்தை பற்றி பேசுவதாக இருந்தால் நீ ஏன்டா நிற்கிற ஓடிப்போ என்று விரட்டுவோம். சில ஊர்களில் பள்ளிவாசலை விட்டு சின்ன ஆள்களை விரட்டுவாங்க. பள்ளிவாசலுக்கு தொழ வந்துட்டான்னு சொன்னால் சின்ன பசங்கள்லாம் வரக்கூடாது ஓடு என்று விரட்டுவார்கள். போர்டு கூட எழுதி போட்டிருக்காங்க, சிறுவர்களை அழைத்து கொண்டு பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம். இப்படியெல்லாம் சில ஊர்களில் பள்ளிவாசலில் எழுதி போட்டிருக்கிற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்தில் உள்ள அத்தனை பேருடைய விஷயத்திலையும் கவனம் எடுத்து சின்னவர்களாக இருந்தாலும் அவங்களுடைய உரிமையை கவனிக்கணும், பெரியவர்களுடைய உரிமையை கவனிக்கணும் நடத்தி கொண்டார்கள். அதில் முதலாவது கவனிக்கணும்னா குழந்தைகள் சம்பந்தமாக கூட அவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குல்ல. குழந்தைகள் சம்பந்தமாக எதுவும் நடந்து விடக்கூடாது சமுதாயத்தில் என்றால் அதுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. அந்த விஷயத்திலையும் எவ்வளோ கவனம் செலுத்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு நாள் வந்து தொழு வைக்கிறாங்க. தொழு வச்சுட்டு என்ன செய்கிறாங்கன்னா, தொழுது முடித்த பிறகு மக்கள்கிட்ட சொல்கிறாங்க, நான் நீண்ட நேரம் தொழ வைப்பதற்காகத்தான் நான் வந்து இங்கே நின்றேன். தொழு வைக்கும் பொழுது ரொம்ப நேரம் பெரிய சூறாக்களை ஓதி தொழ வைக்கலாம் என்று நான் இங்கே நின்றேன். ஆனால் ஒரு குழந்தையுடைய அழுகுரல் கேட்டது. பள்ளிவாசலுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஆண்களைப் போல பெண்களும் வருவார்கள், கை குழந்தையை தூக்கிக்கிட்டு வருவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஆண்கள் ஜமாத்துக்கு வருவாங்க, பெண்களுக்கு கட்டாயம் இல்லாவிட்டால் கூட பெண்களும் வருவார்கள், விரும்பின பெண்கள் வருவார்கள். அப்படி வரும் பொழுது குழந்தை வச்சுக்கிறவங்க குழந்தைய வீட்டில் போட்டால் வருவாங்க, குழந்தையை தூக்கி கொண்டு தான் வருவார்கள். அப்போ குழந்தையை தூக்கி கொண்டு வந்தால் தொழுகை ஆரம்பித்த உடனே குழந்தை அழ ஆரம்பிச்சிடும். தாயுடைய அரவணைப்பில் இருக்கும். அவங்க தக்பீர் கட்டிட்டாங்கன்னா ஒரு ஓரமாக படுக்க போட்டுட்டு அவங்க தக்பீர் கட்டிடுவாங்க. தனிமைப்படுத்தப்பட்டதாக நினைத்து குழந்தை என்ன செய்யும், அழ ஆரம்பிச்சிடும். அழ ஆரம்பித்த உடனே இதை ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நான் தொழுது கொண்டிருக்கிறேன், கொஞ்சம் நீட்டி தொழலாம் என்று தான் வந்து நின்றேன். ஆனால் ஒரு குழந்தையுடைய அழுகை சத்தம் எனக்கு கேட்டது.
உடனேயே சுருக்கமாக தொழுகை முடித்து விட்டேன். எதற்காக முடித்து விட்டேன் என்றால் அந்த தாயுடைய உள்ளம் துன்பப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி சீக்கிரமே முடிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ இன்னில் அகூம ஃபிஸ்ஸலாத்தி உரீதான் தவ்வில ஃபிஹா, தொழுகையை நீட்டி தொழுகிற எண்ணத்தோடு தான் நான் நிற்கிறேன். அஸ்மௌ புகா சபியி, ஒரு சிறுவனுடைய குழந்தையுடைய அழுகுரலை நான் கேட்டுவிட்டு அத்த ஜவ்வசு ஃபி சலாத்தி, என் தொழுகையை நான் சுருக்கி தொழுது விடுகிறேன் என்று சொல்கிறாங்க. இது புகாரியில் நிறைய இடத்துல இருக்கிறது. எழுநூற்றி ஏழாவது ஹதீஸில் நீங்கள் பார்க்கலாம். இதில் நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்ன? அல்லாஹ்வுடைய ரசூலு ஒரு குழந்தையுடைய அழுகை விஷயத்திலையும் கவனம் செலுத்துகிறாங்க. ஒரு குழந்தை அழுதால் அதை எப்படி ரியாக்ட், எப்படி எடுத்துக்கொள்ளணும், அதுக்கு என்ன மாதிரியான முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம என்ன செய்வோம், அலட்டுவோம், ஏ சத்தம் போட விடாத, ஏன் பிள்ளைய தூக்கிட்டு வந்து டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்கிறாங்கன்னா, குழந்தை குழந்தையாக தான் இருக்கும், அது அழத்தான் செய்யும். தாயை பிரிந்து விட்டால், தாயை விட்டு தனிமைப்படுத்தப்பட்டு விட்டால், தாய் தன்னை கவனிக்கவில்லை என்று தெரிந்தால் குழந்தைகள் அழத்தான் செய்வார்கள். அப்போ குழந்தை அழு அழுதால் என்ன செய்யணும், அதனுடைய இயற்கையை உணரணும். ஆமாம், அழத்தான் செய்வாங்க. நம்ம என்ன செய்யணும், அதைத்தான் சிந்திக்கணும். நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு நிர்வாகமாக ஒரு சபையில் இருக்கக்கூடிய நிர்வாக நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள் எப்படி நடக்க வேண்டும் என்றால், இந்த குழந்தை அழுவதற்கு உரிமை இருக்கிறது, அந்த குழந்தை அழைத்து வர உரிமை இருக்கிறது. அதே நேரத்தில் அந்த தாய் இந்த இபாதத்துங்கிற பெயரில், வணக்கம்ங்கிற பெயரில் அந்த குழந்தையை நீண்ட நேரம் கவனிக்காமல் விட்டுவிட்டால் அந்த குழந்தைக்கு என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படும்? அந்த குழந்தைக்கு பாதிப்பு தானே. ஒரு ஒரு மணி நேரம் தொழுதாங்கன்னு வைங்க, அந்த குழந்தைய வந்து பசிக்கு அழுதுருக்கலாம், ஒரு விஷஜந்து கடிச்சு கூட அழுதுருக்கலாம், எத்தனையோ விஷயங்களுக்கு அழுதுருக்கலாம். உடனே அதை கவனிச்சு ஆகணும், ரொம்ப லேட் பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரியான விஷயம் எவ்வளோ விஷயங்கள் இதில் அடங்கி இருக்குன்னு பாருங்கள். குழந்தை விஷயந்தானே, இதையெல்லாம் ஒரு சபையில் பெரிய பெரிய தலைவர்களாக இருக்கக்கூடிய கவனிப்பாங்களா? ஆன்மீக தலைவராக இருக்க கவனிப்பாங்களா? இவங்க என்ன மாதிரி தலைவர்? அகில உலகத்துக்கு அதிபதிங்கிற அளவுக்கு பெரிய வல்லரசுடைய அதிபராக இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதராக வேறு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க செய்ய வேண்டிய பணிகள் வந்து ஏராளமாக இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட எல்லாத்துலேயும் கவனம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. சுற்றி நடக்கிற அனைத்து விஷயங்களையும் அவங்களுடைய கவனம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த கவனம் இருப்பது மட்டுமல்ல, அதில் எப்படி செய்யணும் ஒரு வழிகாட்டுதலும் இருக்கும். அந்த கவனமும் இருக்கும். அந்த குழந்தை அழுகுறதை கவனிக்கிறாங்க, தாயை பற்றி யோசிக்கிறாங்க, நம்ம தொழுகையை பற்றி நீட்டுனா என்ன ஏற்படுங்கிறத யோசிக்கிறாங்க. உடனே அதுக்கு தகுந்தவாறு என்ன செய்கிறாங்க, அதை தான் செய்ததோடு நிப்பாட்டினா மக்களுக்கு அதை சொல்கிறாங்க காரணத்தை. சுருக்கமாக தொழுது முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். இந்த காரணத்துக்காக மக்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும்ல. நான் எதனால் செஞ்சேன் என்று ஏன் சொல்கிறாங்கன்னு கேட்டால், நீங்களும் அப்படி செய்யணுங்கிறது தான். நீங்களும் அந்த குழந்தைகள் உரிமைகளை என்ன செய்யணும், பேணணும் என்பதுக்கு தான் செய்கிறாங்க. இல்லைன்னா அவங்க சுருக்கமாக தொழுது விட்டு பேசாமல் வேறு காரியத்தை பார்க்க போயிருக்கலாம். யாரும் கேட்க போகிறதில்ல, ஏன் சுருக்கமாக தொழுது ஏன்னு கேள்வி கேட்க போகிறதில்ல. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காரணத்துக்காக அதை செஞ்சுட்டு இதை வந்து மக்களுக்கு சொல்லணும், மக்கள் இதை விளங்கணும். உங்கள் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் வச்சுருப்பீங்க, அந்த குழந்தைகளுடைய உணர்வுகளுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, முக்கியத்துவம் கொடுங்க என்பதற்காகத்தான் இப்படி குழந்தையிலேருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனிக்கிறார்கள். அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மூத்த மகள் வந்து ஜைனபு. அவங்களுக்கு நாலு மகள் உங்களுக்கு தெரியும். ஜைனபு ஒன்று, ருக்கையா, உம்மு குல்சும், ஃபாத்திமா, நாலு பேர் அவங்களுடைய பெண் மக்கள். அந்த நாலு பேரில் மூத்த மகள் வந்து ஜைனப். ஜைனபுங்கிறவங்க வந்து அபுல் ஆஸ் என்பவருக்கு திருமணம் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அவர் மூலமாக அவங்களுக்கு ஒரு பேத்தி பிறந்திருக்கிறாங்க. பேத்திக்கு பேர் உமாமா. உமாமா என்கிற ஒரு பேத்தி அவங்களுக்கு இருக்கிறாங்க, ரசூல்லாவுக்கு இருக்கிறாங்க. சின்ன குழந்தை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, ரசூல்லா பார்த்தா கட்டி பிடிச்சிட்டு விட மாட்டாங்க. அந்த குழந்தை வந்து என்ன செய்யாது, விடாது. அப்போ தொழுகைக்கு வரும்போது தூக்கிட்டு வந்துடுவாங்க. பள்ளிவாசலுக்கு வந்து இமாமத்து செய்ய வரும்போது என்ன செய்வாங்க, தூக்கிட்டு வந்துடுவாங்க. வந்தால் இறக்கியும் விட முடியாது, இறங்காது, அடம் பிடிக்கும் அந்த புள்ள. அப்போ என்ன செய்வாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒய்தா காம ஹமலஹா ஒய்தா சஜத வலாஹா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமாமாவை தூக்கி கொண்ட நிலையிலே, சுமந்து கொண்ட நிலையிலே தொழுவார்கள். தூக்கி வைத்து எப்படி தூக்குனாங்க? தோளில் தூக்கியிருக்கலாம், இடுப்பில் தூக்கியிருக்கலாம். அந்த குழந்தையை தூக்கி வைத்தால் தான் அந்த குழந்தை வந்து அழாமல் இருக்கும். அது ஒரு அரவணைப்பை தேடுது, அதுக்கு தாத்தா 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 மேலே பிரியப்படுத்தானே வந்திருக்குது என்று பார்த்தாங்களே தவிர, நீ என்ன அந்த குழந்தைலாம் தொழுவு பொண்ணு எடுத்து டிஸ்டர்ப் ஆகிருக்கு, நீ அனுப்புகிற என்னோட பிடிச்சி ரூமில் போட்டு அடைச்சி வை பூட்டி வைன்னு சொல்லலை. அந்த குழந்தை வந்து மகளுடைய மகள் பேத்தி வந்து டிஸ்டர்ப் பண்ணுறோன்னு நினைக்காம அந்த குழந்தை ஆசைப்பட்டு வர்றேன்னு சொல்லும்போது தொழுவைக்கு போகிறாங்க. தொழுவு வரும்போது தூக்கிட்டு வந்துடுறாங்க. தூக்கிட்டு வந்தால் தொழுகை இறங்க மாட்டேங்குது. தூக்கி வைத்து கொண்டே தொழுவுறாங்க. நம்மளும் தொழுவலாம்ல சட்டம். நம்ம பிள்ளையாக இருந்தால் நம்ம தூக்கி வைக்காமல் இருந்தால் அந்த பிள்ளை என்ன ஆகும், அந்த பிள்ளையுடைய மனசு என்ன ஆகும்? நீங்கள் தூக்க குழந்தை இருக்குது, நாங்கள் அல்லா ஒன்று போகிறோம் அப்படின்னு போனீங்கன்னா இந்த குழந்தையோட கதி என்ன ஆகும், அதனுடைய மனசு எப்படி என்ன மாதிரியான பாடுபாடு நம்மளை ஒதுக்கிட்டாங்க, நம்மளை தனிமைப்படுத்தப்பட்டோன்னு இன்னும் உலகமே இடிஞ்சு விழுந்த மாதிரி அந்த குழந்தைக்கு தெரியும். சின்ன விஷயந்தான். அந்த குழந்தையுடைய பார்வை என்ன செய்யும், நம்மளை யாருமே கவனிக்கலைங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சுன்னு சொன்னால் அது ஒரு நல்ல பண்புள்ள குழந்தையாக வளர முடியாது. அதனால் அந்த குழந்தையுடைய விருப்பத்துக்கு ஏற்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா தூக்கி வச்சுக்கிறாங்க. தூக்கி வைக்கும்போது போய் காம ஹமலஹா நிற்கும் போது தூக்கி வைத்துக்கிறவங்க. சஜிதாவுக்கு போகும்போது இப்படி இறக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் தானே, சஜிதா செஞ்சு முடிச்ச உடனே மர எந்திரிக்கும் போது தூக்கிட்டு எந்திரிச்சிருவாங்க. அப்போ இந்த இது வந்து முஸ்லீமில் வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான ஹதீஸ். அப்போ ஒரு குழந்தை, அந்த குழந்தையின் மீது நம்ம அன்பு செலுத்த வேண்டியது ஒரு அவன் பொறுப்பாளி தானே. அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, எல்லாரும் பொறுப்பாளி, பொறுப்பு கீழே உள்ளதை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள். இதுக்கு நல்லா விசாரிப்பான்ல இந்த பேச்சு, இந்த குழந்தையுடைய மனசை நீ வந்து ஒழுங்காக டீல் பண்ணியா, அது மனம் நோகாமல் நடந்தியா, ஒரு குழந்தையை எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்தினியா நல்லா கேட்பான்ல. தானும் நடந்து நமக்கு அது காட்டி தர்றாங்க, உலகறிய அந்த செயலை காட்டுறாங்க. தொழுகையில் ஈடுபாடாக இன் இன்வால்மெண்ட்டாக இருக்கணும், அது தனி விஷயம். ஆனாலும் குழந்தை நம்ம குழந்தைன்னு வரும் பொழுது நம்ம அதை விட்டு நம்மளும் இன்வால்வாக இருக்க முடியாதுல்ல.
குழந்தைய தனியாக அங்கே வச்சுட்டு நாங்கள் நின்று தொழுதோம்னா நம்ம தொழுவ முடியும். அது தூக்கி வச்சுட்டு இருந்தால் அது அது இன்னும் சொல்ல ஈடுபாடு அதிகமாக தான் ஆகும். நீங்கள் தனியாக தூக்கி விட்டுட்டீங்கன்னா உங்கள் கவனம்லாம் அங்கே இருக்கும், உடம்பு தான் அங்கே நிற்கும். வாயில் என்னமோ ஓதுவீங்க, என்ன ஓதுவீங்க உங்களுக்கு தெரியாது, குனிகிறதும் தெரியாது, நிமிர்றதும் தெரியாது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு குழந்தை விஷயமா இருந்தாலும் அந்த குழந்தை இந்த மாதிரியான முக்கியமான பணிகளில் ஈடுபடும் போது நம்ம குழந்தை தூக்க மாட்டோம். எல்லாரும் குழந்தைய தூக்குவாங்க, அவங்கவுங்க பிள்ளைகள், அவங்கவுங்க பேரம்பேத்திகள் எல்லாருமே என்ன செய்வாங்க, தூக்குவாங்க. எது எந்த அளவுக்கு தூக்குவாங்க, அவங்க ஏதாவது வேலை பார்த்துருந்தாங்க வைங்களேன், அப்போ அந்த குழந்தை வந்துச்சுன்னா இந்த தூ சனியனை தூக்கிட்டு போ அப்படிம்பாங்க. அவங்க ஃப்ரீயாக இருந்தால் தான் குழந்தைய தூக்குவாங்க. அந்த குழந்தைக்கு தெரியுமா நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறீங்க, எப்போ ஃப்ரீயாக இல்லைன்னு எனக்கு தெரியுமா? நீங்கள் வேலை செய்கிற விளையாட நினச்சிக்கணும். நீங்கள் என்ன வேலையில் ஈடுபட்டு இருந்தாலும் அவர் வேலை விளையாடுறாருன்னு நினச்சிக்கிட்டு உங்களோட விளையாடுறதுக்கு வரும். அந்த குழந்தை வந்தால் என்ன செய்கிறது, அந்த மாதிரி நேரங்களில் கடுப்பாயிருவாங்க. முக்கியமான ஒரு மனு மனு எழுதி கொண்டிருக்கும் பொழுது, முக்கியமான ஒரு ஃபைல் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த குழந்தை கிட்ட வந்தால் பெற்றோர் கோபம் வருது. ஏன் அவனுடைய வேலை அப்படி நினைக்கிறானே தவிர, இந்த குழந்தைண்டா என்னன்னு விளங்குறது என்ன மனுஷன், குழந்தைண்டா என்ன, அதுக்கு என்ன தெரியும்? அப்போ நம்ம தானே பெற்றோம். அப்போ அந்த மாதிரியான ஒரு இது வரணுங்கிறதுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமான இபாதத்தில் வணக்க வழிபாடு செய்யும் பொழுது கூட அந்த குழந்தையுடைய மனம் நோகாமல் நடக்க வேண்டும். நம்ம குழந்தை, நம்மளை நேசிக்கிற குழந்தை, நம்ம அதில் வெறுப்பு காட்டிட்டோம் என்று சொன்னால் அதனால் தருதலையாக போகிறது. பிள்ளைகள்லாம் பிள்ளைகள்லாம் தருதலையாக போகிறது வந்து அன்பு குறைவின் காரணமாக மட்டும்தான் குழந்தைகள் வந்து தருதலையாக மாறி போகிறது முக்கியமான காரணம். அப்போ அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க என்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இன்னொரு தடவை ஒரு ஹதீஸில் வருகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அ லொஹரோ அசரோ அப்படி சொ அந்த அறிவிப்பாளர் சொல்கிறார், ஒரு லொஹருக்கும் அசருக்கும் என்ன செஞ்சாங்க, வந்தாங்க. வரும் பொழுது ஓஹோ ஹாமிலுன் அல் ஹசன் அல் ஹுசைன், ஹசனையோ ஹுசைனையோ அவருக்கு பேர் தெரியலை, சின்ன பிள்ளையை தூக்கிட்டு வர்றாங்க. ஹசனையோ ஹுசைனையோ என்ன செய்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுமந்து கொண்டு தூக்கி கொண்டு வருகிறார்கள். வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அது கொஞ்சம் உட்கார்ற பிள்ளை, படுக்கையில் போடுற பிள்ளையில கொஞ்சம் உட்கார்ற வயசில் உள்ள ஒரு பிள்ளை. அதனால வந்து என்ன செய்ய ரசூல்லா தொழுகை நிற்கும் போது பக்கத்தில் சும்மா உட்கார வச்சுக்கிட்டாங்க. உட்கார வச்சுட்டு அவங்க நின்று தொலை தொழ ஆரம்பிக்கிறாங்க. தொழ ஆரம்பித்தோடனே என்ன, அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பிள்ளை, சின்ன குழந்தை, பேச தெரியாத குழந்தையாக இருந்தால் அது அது வைக்க வைக்கக்கூட முடியாது. அது கொஞ்சம் கொஞ்சம் விவரமான பிள்ளையாக இருக்கனால கீழே வச்சுட்டு தொழுவுறாங்க. தொழுத உடனே சஜிதாக ஒரு சஜிதாவுக்கு போகிறாங்க. போனால் எந்திரிக்கவே இல்லை. சஜிதாவுக்கு போயிட்டாங்க, எந்திரிக்கலை. கீழே உள்ளெல்லாம் ரொம்ப நேரம் ச ஓடிக்கிட்டே இருக்கிறது. ஒரு ஆள் தலையை தூக்கி பார்க்குறாரு, என்னம்மா ஆச்சு, ஒரு ரசூலுல்லாஹ் சஜிதாவுக்கு போனாங்களே எந்திரிக்கலையே, வேறு என்னமா அது ஆயிடுச்சா, வகி ஏதாவது வருதா, என்னத்தினால முட்டு நேரம் வழக்கத்துக்கு மாற்றமாக சஜிதா செய்கிறாங்கன்னு தலையை தூக்கி பார்க்குறாரு. ரசூலுல்லாஹ் சஜிதாவில் இருக்கிறாங்க. மறாதான் சஜிதாவுக்கு போயிட்டேங்கிறாரு. அப்போ போய் முடிச்சுட்டு என்ன செய்கிறாங்க, தொ தொழுகையெல்லாம் அப்புறமேலே ரசூலுல்லாஹ் சஜிதாவை முடிக்கிறாங்க, தொழுகையெல்லாம் முடிக்கிறாங்க. இது யாருக்கும் தெரியாது.
என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. ஒரே ஒரு ஆளுக்கு தெரியும், இது எட்டி பார்த்ததும் தெரியும், அவ்வளோதான் தெரியும். அப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு தொழுவ முடிச்சோன்னு சொன்னாங்க, நான் சஜிதாவுக்கு போன உடனே இந்த பேரப்பையன் வந்து தோளில் கழுத்தில் உட்காந்துட்டான். யார் இந்த ஹுசைன் ஹசன் தூக்கிட்டு போனாங்கல்ல, சும்மா உட்கார வச்சு தொழுவுறாங்க. சஜிதாவுக்கு போனோடனே குதிரை மாதிரி தெரியும்ல, சஜிதாவுக்கு போனோடனே செய்து குதிரை ஏறுற மாதிரி தெரிஞ்சோன்னா குதிரை மாதிரி ஏறி அவர் நினைச்சாரு, தலையில் உட்காந்துட்டான் என் பேரன், அதனால நான் வந்து அவனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, தொல்லைப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அவன் இறங்குற வரைக்கும் நான் சஜிதாவில் கடந்தேங்கிறாங்க. சஜிதாவில் இருக்கும்போது குழந்தை வந்து தலை உட்காந்துருச்சுன்னு சொன்னால் அதை எப்படி செய்கிறாங்களாம் அது சொல்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணா யார சொல்லலாம் கேட்குறாங்க சஹாபாக்கள், இன்னக்க சஜதத்த பைன லஹரானி சலாத்திக்க ஹாதிஹி சஜிதத்தன் கது அத்தல் நகா, இவ்வளவு நீண்ட ஒரு சஜிதா செஞ்சீங்களா, இது எதுக்காக கேட்குறாங்க. மற்ற எல்லா சஜிதாவும் கரெக்டாக இருக்குது, ஒரு சஜிதா மட்டும் என்ன செய்யுது, பெரிய சஜிதாவை செஞ்சீங்களா என்னத்தினால? நாங்கள் என்ன நினச்சி கேட்குறோம்னு கேட்டால், இனிமேல் இப்படி தான் சஜிதா செய்யணும் போல இருக்குது, பெருசாக போச்சு போல சட்டம் அப்படி தான் நினைப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட சஜிதா செஞ்சால் அப்போ ஒரு சஜிதாவை நீளமாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் செய்கிறாங்க நாங்கள் நினைத்து கொண்டோம். அல்லது வஹி வருது போல இருக்குது, வஹி வந்தால் வேறு வழியில் ஈடுபட மாட்டாங்கல்ல, சஜிதாவில் இருக்கும்போது இறை செய்து வர்றதுனால அப்படி இருக்கிறாங்க போல இருக்கு, நாங்கள் அப்படி தான் நினச்சோம், நினச்சிக்கிட்டு கேட்டோம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஃபுக்குல்லு தாலிக லம் யகுன், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உலாக்கின் இப்னி இருத்தஹலனி, என்னுடைய மகன், பேரன மகன் சொல்லுவாங்க, என்னுடைய மகன் வந்து என் மீது சவாரி செய்து விட்டார். இப்போ கரிஹித் அன் அஜ்ஜிலஹு, அவர் அவசரமாக நான் இறக்கி விடுறது எனக்கு பிடிக்கவில்லை, விரும்பவில்லை, அவருடைய விருப்பம் தீர்ற வரைக்கும் நான் தலையை கொடுத்துக்கிட்டு இருந்தேன், முதுகை கொடுத்துக்கிட்டு இருந்தேங்கிறாங்க. அப்போ இது முஸ்னத் அகமதில் வரக்கூடிய ஒரு ஆதாரப்பூர்வமான ஹதீஸ். அப்போ இதில் நம்ம என்ன வழங்குறோம், தொழுகையில் இருக்கும்போது கூட்டிகிட்டு வர்றாங்க ஒன்று, பக்கத்தில் வச்சுட்டாங்க, அது பிரச்சனை இல்லை. சஜிதா செய்யும்போது ஏறி உட்கார்ந்தா நமக்கு எவ்வளோ கடுப்பாகும், அதுக்கு பிறகு அந்த குழந்தை எப்படி வெறுப்போம், அதுக்கு பிறகு என்ன செய்வோம், இந்த மாதிரி குழந்தை கூட்டிகிட்டு போக மாட்டேன், என்னுடைய இபாதத்தை நாசமாக்கிட்டேன் அப்படி தானே சொல்லுவோம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அதை நான் அந்த குழந்தை இறக்கி கூட விடலை, எவ்வளோ நேரம் உட்கார்ந்து உட்காந்துருக்கட்டும், கொஞ்சம் நேரத்தை இருந்து பிள்ளை இறங்கிடும், அவ்வளோதானே. அப்போ அந்த அளவுக்கு அந்த குழந்தையை வந்து தோள் கழுத்தில் ஏறி உட்கார்ந்துருப்பதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இடம் கொடுக்குறாங்க. அது விரும்புகிற நேரம் வரைக்கும் இருந்த பிறகு தான் சஜிதாவிலேருந்து எந்திரிக்கிறாங்க. அப்போ என்ன மாதிரி வழிகாட்டுறாங்க என்று சொன்னால், குழந்தைகள் விஷயத்திலும் கூட அவங்க ரஹ்மத்துல் அகிலத்தின் அருட்கொடைன்னு சொல்கிறாங்கல்ல, குழந்தை விஷயமா இருந்தால் கூட அந்த அன்பு செலுத்துகிற விஷயங்கள் அது வந்து பிரமிக்கத்தக்க ஒரு அன்பு தான். இப்படி எல்லாருக்கும் நடக்க முக்கியமான ஒரு பணியில் குழந்தைகிட்ட நடக்க மாட்டாங்க யாருமே. அவங்க முக்கியமாக கருதக்கூடிய ஒரு பணியில் முக்கியமான ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது, பெரிய தலைவர்களை பார்க்க போகும் பொழுது இந்த மாதிரிலாம் குழந்தைகளை வந்து என்ன செய்ய மாட்டாங்க, அழைத்து கொண்டு போக மாட்டாங்க. அவங்க பண்ணுற சேட்டையை சகித்து கொள்ள மாட்டார்கள். அது பிள்ளை ஏமாற்றி என்ன செய்வாங்க, அந்த பக்கம் போய் இந்த பக்கம் வெளியே ஓடி போயிடுவாங்க. குழந்தை வந்து கூட வர்றேன்னு சொன்னால் கூட என்ன செய்வாங்க, அந்த குழந்தையை ஏமாற்றி விட்டு வெளியே ஓடிடுவாங்க. ஏன்? அந்த குழந்தை வந்து டிஸ்டர்பாக இருக்கும், டிஸ்டர்பாக தான் இருக்கும். அந்த டிஸ்டர்பாக இருக்கணுங்கிறதோட எதை கவனிக்கணும், அந்த குழந்தையுடைய மனசையும் கவனிக்கணும்ல.
டிஸ்டர்ப் உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கலாம். டிஸ்டர்பாக இருந்தால் எது குழந்தை பெற்றோம், அது டிஸ்டர்பாக தான் இருக்கும். அந்த குழந்தையுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கணுமா இல்லையா? அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடக்கிற ஒரு காட்சியை பார்க்குறோம். அதே மாதிரி வந்து உசாமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, இது புகாரில் வரக்கூடிய ஆறாயிரத்தி மூணாவது ஹதீஸில் வருகிறது. உசாமாங்கிறது யாருன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெயிதுன்னு ஒரு ஆள் எடுத்து வளர்த்தாங்க ஆரம்ப காலத்தில். வளர்த்த உடனே அவர் ஜெயிதுன்னா மகன், வளர்ப்பு மகன். ஊர்லாம் வந்து ரசூல்லாவுடைய மகன்ட்டு சொல்லுவாங்க. இந்த ஜெயிதை வந்து என்ன செய்வாங்க, ஊர் பூரா ரசூல்லாவுடைய மகன், சின்ன பிள்ளைகள் எடுத்து வளர்த்ததுனால ரசூல்லாவுடைய மகன் மகன்ட்டு சொல்லுவாங்க. பிறகு அல்லாட்டிருந்து உத்தரவு வந்து அப்படி சொல்லக்கூடாது, வளர்ப்பு மகன்கிற இஸ்லாத்தில் இல்லை, பெத்தா தான் புள்ள அப்படின்னு சொன்ன பிறகு தான் அந்த மகன் சொல்லி நிப்பாட்டி கொண்டார்கள். ஆரம்பத்தில் இருக்கும் பொழுது ரசூல்லாவுடைய மகன் ஜெயிது பின் முகமது தான் சொல்லுவாங்க. முகமதுடைய மகன் ஜெயிது, அந்த ஊர் வழக்கம் இருந்ததுனால அந்த சமுதாயத்தில் வந்து வளர்ப்பு பிள்ளைன்னு ஒன்று இருந்தது. அப்போ அல்லாஹ் நினைச்சிட்டான், உங்களை யார் பெற்றார்களோ அவங்க தான் தகப்பனே தவிர மற்றவன் ஒருத்தனுக்கு தகப்பனாக முடியாது. தகப்பனுங்கிறது அல்லாஹ் உண்டாக்குற உறவு, நீனா ஒருத்தனை பிடிச்சி புள்ளைன்னு சொல்லி அப்பனாக்கிற முடியாது அப்படின்னு சொல்லி அந்த வசனங்கள் இறங்கின பிறகு தடுத்துட்டாங்க. அந்த ஜெயிதுடைய மகன் தான் உசாமா. எந்த பிள்ளை எடுத்து வளர்த்தாங்களோ மகன்கிற அந்த உறவு தான் சொல்லலையே தவிர வளர்த்த பாசம்னு இருக்கத்தானே செய்யும். அதனால் உசாமா மேலேயும் பாசம், ஜெயிது மேலேயும் பாசம். ஜெயிதையும் ரொம்ப நேசிப்பாங்க. ஜெயிதுடைய பிள்ளைங்கிறதுனால வளர் வளர்த்த பையனுடைய புள்ள என்கிற வகையில் ஒரு பாசம் வரும்ல, இவர் ரொம்ப நேசிப்பாங்க உசாமாவை. அப்போ அந்த உசாமா தான் அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை வந்து என்னை என்னை பிடித்து ஒரு தொடையில் உட்கார வைத்துக் கொள்வார்கள். ஹசனை பிடித்த, ஹசனை ஒரு ஒரு வயசுக்கார ஆள், ஹசன் இல்லானும் உசாமா ஒரு சம வயசில் உள்ளவங்க. அப்போ ஜெயிது உசாமாவை ஒரு தொடையிலையும் அந்த ஹசனை ஒரு தொடையிலையும் உட்கார வைத்துக்கொண்டு ரெண்டு பேரும் கட்டி அணைத்துக் கொள்வார்கள். தொடையில் உட்கார வைத்துக் கொள்வார்கள், யார உசாமாவையும் வைத்துக் கொள்வார்கள். இப்படிலாம் இந்த மாதிரி வைக்கக்கூடிய பெரும்பாலும் நம்ம செய்வோம். நம்ம பிள்ளைகளை தொடையில் வைக்கிறலாம் இருக்கக்கூடிய விஷயந்தான். ஆனால் நிறைய சில பேர் செய்கிறது இல்லை. குழந்தைகளோட ரொம்ப தூரத்தை காட்டக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற காட்சியெல்லாம் பார்க்குறோம். அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி பயான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஹுத்துபா, அது ஜும்மாவாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பயானாக இருக்கலாம். உரைன்னு வருது, உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது ஹசனு ஹுசைன் வர்றாங்க. பக்கத்தில் வீடு, அதனால் ரசூல்லா உரை நிகழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஹசன் ஹுசைன் என்ன செய்கிறாங்க, வேகமாக ச சிகப்பு சட்டை அணிந்தவர்களாக ரெண்டு பேரும் துள்ளி குதித்து என்ன செய்கிறாங்க, ரெண்டு பேரும் வர்றாங்க. வந்தவொடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா, மெம்பரில் இருந்தால் உரை நிகழ்த்துறாங்க. எல்லா உரையும் மெம்பரில் நிகழ்த்துறாங்க. நம்ம ஜும்மா மட்டும் தான் மெம்பர்னு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். மெம்பருங்கிறது உரை உரை நிகழ்த்துற ஒரு மேடை தான். மெம்பரில் இருந்து வெள்ளிக்கிழமை பயான் பண்ணி அஜர்த்து மெம்பரில் பண்ணுவார். மற்ற பையன்லாம் மெம்பரில் ஏற மாட்டார். அது மெம்பருங்கிறது பள்ளியா ஜும்மாவுக்கு உள்ளதுன்னு வச்சிருக்கிறாங்க, அப்படி கிடையாது. மெம்பருங்கிறது உரை நிகழ்த்துற ஒரு மேடை. அந்த எந்த நேரத்தில் எந்த பயான் பண்ணாலும் மேடையில் ஏறி தான் செய்வாங்க, ரசூல்லா பேசுவாங்க. மெம்பர்லேருந்து என்ன செய்கிறாங்கன்னா, குழந்தை வந்த ஓடி வருது. அந்த குழந்தைக்கு யார், இவங்க தானே இருக்கிறாங்க, இவங்க தானே உறவு, தாத்தான்னு தானே வருது. இவங்க பேசிக்கிட்டு இருக்க அதுக்கு தெரியாது.
தாத்தா இருக்காலும் ஓடி நேரம் வருது முன்னாடி வந்து உரை நிகழ்த்துற இடம் வரைக்கும் முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரையை நிப்பாட்டி இறங்குறாங்க கீழே. பயான நிப்பாட்டிட்டு மெம்பர்லேருந்து நசல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினல் மிம்பரி, மெம்பர்லேருந்து இறங்கி ஹமலஹம ரெண்டு பேரையும் தூக்கிட்டு வந்து முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டாங்க. உட்கார வைத்து கொண்டு அப்புறம் சொன்னாங்க, சதகல்லாஹு ரசூலுஹு, அல்லாஹ் வந்து உண்மையை தான் சொல்லியிருக்கிறான். என்ன சொல்லியிருக்கிறான்? இன்னமா அம்பாளுக்கும் அவுலாத்துக்கும் ஃபித்னா, உங்களுடைய செல்வங்களும் பிள்ளைகளும் உங்களுக்கு ஒரு சோதனைன்னு சொல்லியிருக்கிறான். இந்த பிள்ளை வந்து என்ன செய்யுது? எனக்கு உரை நிகழ்த்துற கூட தடுக்கிற அளவுக்கு பாசம் என்ன செய்கிறது, ஒரு அப்படி ஆக்கிறது. எல்லாம் கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறான் என்று குர்ஆனுடைய வசனத்தை வேறு என்ன செய்கிறாங்க, ஓதி ஓதி காட்டுறாங்க. அப்போ இந்த உரை நிகழ்த்துறங்கிறது இவ்வளோ முக்கியமான விஷயம். பலரும் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் உரை நிகழ்த்துறவர் அவர் ஒரு மனிதர், அதையும் பார்க்கணும். உரை நிகழ்த்தக்கூடியவனோன்னு அவர் துணியாக உங்களுடைய உங்கள் பிள்ளை வந்து என்ன செய்வீங்க? உரை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க என்ன செய்வீங்க? உங்கள் பிள்ளை வந்துட்டா இப்படி கேட்டுட்டு இருப்பீங்களா, போய் பிடிப்பீங்களா? இந்த குழந்தை திடீர்னு வந்துருச்சுன்னா என்ன செய்வீங்க? உங்கள் பிள்ளைய பார்ப்பீங்களா இல்லையா? அப்போ உரை நிகழ்த்துறவருக்கு வந்து உரிமை வேணுமா இல்லையா? உரை நிகழ்த்த கேட்கக்கூடிய மக்கள் வந்து உங்களுடைய ப பையன் சின்ன பிள்ளைய ஒடியான்ட்டான்னு வைங்க, வந்துட்டா என்ன செய்ய கூட கூட விரட்டி விட மாட்டீங்க, தூக்குவீங்க, கொஞ்சம் உட்கார வைங்க, அமர்த்துவீங்க, அதெல்லாம் செய்வீங்களா இல்லையா? வெளியே தூக்கிட்டு போய் யார் கூப்பிட்டு வந்தான்னு பார்ப்பீங்க, எல்லாம் செய்வீங்க. அப்போ அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர் தானே. அவங்க உரை நிகழ்த்தும் போது பிள்ளை அங்கே வந்துக்கிட்டு இருந்து பேசாமல் இருந்தாங்கன்னு வைங்க, அவங்க பேசியிருந்தாங்க பேச இயலுமா முதல்ல? அது சரி சரியான முறையில் பேச்சு வருமா? இன்வால்மெண்ட்டாக கருத்து சொல்ல முடியுமா? முடியாது. அது ரசூல்லா என்ன செய்கிறாங்க, அந்த பாசம் மிகைக்கிறது. இந்த குழந்தையுடைய உணர்வையும் பார்க்குறாங்க. இந்த குழந்தை யாரை தெரியும், நம்மளை தெரியுதுன்னு வருது, நம்ம இறங்கி தானே ஆகணும்னு மெம்பர்லேருந்து இறங்கி உட்கார வைத்து பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு இப்போ என்ன செய்கிறாங்க, உரை நிகழ்த்துற தொடர்றாங்க. அப்போ இது முஸ்னத் அகமதுல வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இருக்குது. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகள் விஷயமாகவும் இந்த இந்த அடிப்பு நடந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் எந்த குழந்தை பிறந்தாலும் ஒரு அந்த ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு போன பிறகு பிறந்த குழந்தைகளில் தொண்ணூறு சதவீதம் குழந்தைகள் வந்து அவங்களால் பேர் வைக்கப்பட்டவங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா குழந்தை வந்து தூக்கிட்டு வந்துடுவாங்க. யாரு குழந்தை பிறந்தாலும் மதீனாவில், வேறு ஊரில் பிறந்தெல்லாம் இல்லை, மதீனாவில் குழந்தை பிறந்தெல்லாம் ரசூல்லாட்ட கொண்டு வந்து அவங்க கையில் கொடுத்து நீங்களே ஒரு பேனை வைங்கன்னொன்னே அவங்க என்ன செய்வாங்க, பேரிச்சம்பழத்தை மென்று அதை வாயில் வச்சு அப்புறம் என்ன செய்வாங்க, பேர் ஒரு சுட்டி விடுவாங்க. அந்த மாதிரி எந்த குழந்தை வந்தாலும் மடியில் மடியில் வச்சுருவாங்க. மடியில் வச்சா நம்ம காலத்தில் மாதிரிலாம் அந்த குழந்தைகளை இப்போ என்ன இல்லை, சேஃப்டி கிடையாது. இப்போ குழந்தைய தைரியமாக மடியில் வைக்கலாம். ஏன் உள்ள பேம்பர்ஸ் போட்டுருவீங்க, அதுக்கப்புறம் ஒரு டவு டவுசர் ஒன்று போடுவீங்க, அதுக்கு மேலே ஒரு துணியை வேறு சுற்றுவீங்க. மூணு துணிலாம் ஏது அந்த காலத்தில் பெரிய ஆளுகளுக்கு துணி இல்லை, மொட்டை மொட்டையோடு தான் வருவாங்க. எந்த ட்ரெஸ்லாம் இருக்காது, சின்ன பிள்ளைகளுக்குலாம் போட முடியாது. பெரிய ஆளுகளுக்கு ஒரு போர்வை தானே. அந்த மாதிரி ஒரு காலத்தில் குழந்தைக்கு முட்டு ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும், இருக்காது. அப்போ குழந்தைய கொண்டு வந்தால் கண்டிப்பாக யூரின் போயிடும். கண்டி புது ஆளை கண்டவுடனே நினச்சிங்க அந்த பதட்டத்தில் ஒரு கண்டிப்பாக போயிடும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தையை கொண்டு வந்து பல சம்பவங்களில் வருது. ஒரு குழ ஆம்பளை பிள்ளை கொண்டு வந்தாங்க, பொம்பளை பிள்ளை கொண்டு வந்தாங்க. அது மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய ஆடையில் சிறுநீர் கழித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி வருது. சின்ன பிள்ளையாக இருந்தால் என்ன செய்வாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் பால் மட்டும் குடிக்கிற பிள்ளை, அந்த பிள்ளையுடைய சிறுநீராக இருந்தால் சும்மா தண்ணியை தெளிச்சு விட்ருவாங்க. பாலோட சேர்த்து வேறு உணவும் சாப்பிடும்ல, அந்த சிறுநீர் வந்து கொஞ்சம் கெட்டு போயிடும். பால் மட்டும் சாப்பிட்ற குழந்தையுடைய சிறுநீர் வந்து அது நஜீஸா அவ்வளோ நஜீஸாக இருக்காது, அதனால் கழுவ தேவையில்லை, சும்மா தண்ணியை தெளித்து விட்டுறலாம். ரசூல் அப்படி செய்வாங்களாம். பால் குடி பாலோடு சேர்த்து வேறு வேறு உணவு சேர்த்து சாப்பிடுவாங்கள்ல, பாலும் குடிச்சிக்கிடுவாங்க, சோத்தையெல்லாம் கரைச்சி கொடுப்பாங்க, கஞ்சி கொடுப்பாங்க, வேறு வேறு உணவு சேர்த்து சாப்பிட்டாங்கன்னா அந்த குழந்தை சிறுநீர் கழித்து விட்டால் அதை என்ன செய்வாங்க, அந்த அந்த இடத்த கழுவி கொள்வார்கள் வருது. அப்போ எதுக்கு சொல்கிறோம்னு கேட்டால், இந்த குழந்தையை கொண்டு வந்து மடியில் வைக்கிறதுக்கு வந்து ரசூல்லா அதை ஒத்துக்கிறாங்களே, எல்லாரும் ஒத்துக்குருவாங்களா? ஒரு தலைவர் பேர் வைக்கணும்னு வருவாங்க, அவன்கிட்ட கொண்டு போகிறதுக்காக நம்புட்டி ஏற்பாடு பண்ணி அப்போ ரெண்டு மணி நேரம் அது தண்ணி கிண்ணி பால் ஒன்றும் கொடுக்காம ஆக்கி ஏன்னா போய் பண்ணிடக்கூடாது, மூத்திரத்து பேஞ்சிடக்கூடாதுல்ல, இப்படி தான் கொண்டு போய் ஒருத்தவன் தூக்குவானே தவிர அல்லாவுடைய ரசூல் என்ன செய்கிறாங்க, யாரும் எந்த குழந்தை பிறந்தாலும் அங்கே தான் வந்து வைக்குவாங்க, மடியெலாம் வைக்குவாங்க. மடியில் வச்சா இவர் இன்னும் போகும்னு தெரியும், இவங்களுக்கு என்ன தேவை இருக்குது, அப்படி தூரத்தில் வை படுக்க போடு, அங்கனுக்குள்ளே பேரை வச்சுட்டு போகிறேன்னு சொல்ல வேண்டியதானே. கீழே படுக்க போட்டு அங்கே நின்று பேரை வச்சிடலாம். மடியில் வாங்கி வைக்க வேண்டிய எந்த ஒரு தேவையும் இல்லை. மனுஷன் செய்ய மாட்டான், அவன் பிள்ளைக்கு செய்வான். இந்த மாதிரி செக்யூரிட்டி இருந்தால் செய்ய யார் வேணாலும் செய்வான். இப்போ நம்ம காலத்தில் என்ன செய்யலாம், யார் வேணாலும் பிள்ளைய மடியில் வச்சுக்கலாம். ஒரு நூறு வருஷத்துக்கு முந்தி வைக்க முடியாது, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முந்தி கூட வைக்க முடியாது. இப்போ என்ன செய்யறான், எந்த எந்த பிள்ளை போட்டாலும் சிறுநீர் கழித்தாலும் ஒன்றுமே வெளியே வராது. அந்த ஒரு பாதுகாப்பு இருக்கிறனால வைக்கலாம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகள் எப்படி கவனிக்கிறாங்கன்னு கேட்டால், சிறுநீர் கழிச்சாங்கன்னா அது வந்து கோவப்பட மாட்டாங்க, இவங்க இந்த அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க, பேசாம தண்ணியை தெளிச்சுட்டு வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த குழந்தைகளுடைய விஷயத்தை குழந்தைய குழந்தையாக பார்க்கணும் இல்லையா, குழந்தைய வந்து பெரிய ஆள் மாதிரி டீல் பண்ணக்கூடாதுல்ல. அந்த மாதிரி விஷயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளோ பக்குவமாக நடந்திருக்கிற காட்சியை பார்க்குறோம். அது மாத்திரம் இல்லாமல் குழந்தைக்கு அடுத்த பருவம் சிறுவர்கள். இந்த குழந்தைங்கன்னா பேசக்கொள்ள முடியாத ஒரு லெவலில் உள்ளது குழந்தை. அதுக்கப்புறம் சிறுவர்கள் இருக்காங்கல்ல, அந்த சிறுவர்கள்ட்ட நடந்து கொண்ட விஷயத்தை பார்த்தா ரொம்ப பெரிய ஆள்கிட்ட மாதிரி நடக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம் அடுத்த.